பொருளாதார வெற்றி, சந்தோஷம், சாப்பாடு, தூக்கம், துணிமணி எந்த ஒரு குறையுமே இல்லை. கடன் வாங்குறதோ கடன் கொடுக்குறதோ பணத்தை ரொட்டேட் பண்ணுறதோ மிக எளிது. நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா ப்ரொமோஷன் சொல்லலாம். எக்ஸ்ட்ராடனரியான யோகம் நம்ம சொல்லலாம். நீங்கள் புதிதாக பிறந்தது போல் இருக்கும். பிரச்சனையோ வம்பு வழக்குகளோ முழு கண்ட்ரோலாக வரும். தங்கு தடையற்ற வாழ்க்கை கிடைக்கும். உங்களால் இரநூறு பர்சன்டேஜ் ஜெயிக்க முடியும். நீங்கள் சஞ்சலம் இல்லாமல் திட்டமிடுங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ நண்பர்களே மகர ராசிக்கானது. என்ன பலன்னா, ஒரு குரு பெயர்ச்சி. கடக ராசிக்கு பதினெட்டு அக்டோபர்ல குரு வர்றார். பதினொன்று நவம்பர்ல வக்கரமாயிறார். திரும்ப ஆறு டிசம்பர்ல மிதுன் ராசிக்கு வக்கரத்துல வர்றார். நாற்பத்தி ஒன்பது நாட்கள் கடகராசி குரு புனர்வருஷம் நான்காவது பாசாரத்துல. அதன் பிறகு கிட்டத்தட்ட எவ்ரி தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் ஒரு மூணு பாசாரத்தில் ஒரு தொண்ணூற்றி நான்கு நாட்களுக்கு மிதுன் ராசியில் இருக்கார். இதெல்லாம் என்ன செய்ய போகுது நம்மளுடைய மகர ராசி நண்பர்களுக்குங்கிற பலன் தான். இதில் நம்ம நவாம்சத்துக்குள்ளார போய் பார்க்க போறோம். உதாரணத்துக்கு முதல் நாற்பத்தொன்பது நாள் நவாம்சத்தில் வர்க்கோத்தம யோகம். அடுத்த ஒரு இருபத்தி முதல் நாற்பத்தொன்பது நாட்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு eighteenth October to sixth December, அது வந்து புனர்வருஷம் நான்காவது பாசாரத்தில் வர்க்கோத்தம யோகம். அதன் பிறகு அது வந்து ஏழாம் வீட்டில். அதன் பிறகு ஆறாம் வீட்டில் வர்க்கோத்தம யோகம். ஒன்ஸ் அகேன் ஆறுல வந்து வர்க்கோத்தம யோகம் என்ன அர்த்தம்னா ராசி சார்ட்லையும் மிதுன் ராசியில, நவாம்ச சார்ட்லையும் மிதுன் ராசியில. அது வந்து sixth December to fourth January. அப்ப இந்த மாதிரி நான் நாலு பார்ட்டா பிரிச்சு இந்த நாலு பாதசாரமா பார்த்திருக்கேன். குரு வந்து இப்ப நாலு பாதசாரத்தில் நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் இருக்கார். ஆனா இதுல என்ன பண்ண போறேன்னா, முதல்ல கடகராசிக்கான ஒரு பலன், அதன் பிறகு sixth December to thirty first January வரைக்கும் ஒரு பலன், அது மாதிரி thirty first January to eleventh March வரைக்கும் ஒரு பலனாக மாற்றி சொல்லப்பாரு. அதாவது பிரித்து சொல்லப்பாரு. முதல் பலனுக்கு வர பாருங்க. பதினெட்டு அக்டோபர் டு ஆறு டிசம்பர்ல கடகராசியில் குரு இருக்காரு. வக்கரமா இருக்காரு, வக்கரம் இல்லாம இருக்காரு, அதை பத்தி கவலையே இல்லை. வர்க்கோத்தம யோகத்தில் இருக்கார். இதனுடைய பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசியை சனியை வந்து அந்த வீட்டுக்கு அதிபதி குருவே வந்து எக்ஸலண்டா பாக்குறாரு. எப்படி பாக்குறாருன்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு ஏழாம் ப ஒன்பதாம் பார்வையாக தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். அப்போ ஒன்பதாம் பார்வையாக குரு வந்து தன் சொந்த வீட்டை பார்க்கிற பொழுது அங்க இருக்கிற சனிக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடினரி பவர். உங்கள் ராசியை சனியை குரு பார்க்கிறார். அப்படின்னு அர்த்தம், உங்க உடம்பு, மனசு, உடல் உறுதி, மன உறுதி, எடுக்கிற முடிவுகளை ஜெயிக்கிறது, எவ்ரி திங் எக்ஸலண்ட். நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவை நோக்கி பயணம் அருமையா இருக்கும். உங்களுடைய குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை மிகப்பெரிய லெவல்ல உயரும். அடுத்தது சந்தோஷம், சாப்பாடு, தூக்கம், துணிமணி எந்த ஒரு குறையுமே இல்லை. இன்னொரு மிகப்பெரிய பாயிண்ட், கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ பணத்தை ரொட்டேட் பண்றதோ மிக எளிது, மிக மிக எளிது. இதை எல்லாத்த விட மிகச்சிறந்த விஷயம் பொருளாதார வெற்றி. ஏன்னா அந்த ஏழாம் வீட்டில் இருக்கிற உச்சம் பெற்ற குரு, வர்க்கோத்தம யோகம் பெற்ற குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறான். அப்ப மிகச்சிறந்த ஒரு லாபகரமான வாழ்க்கை. அது நீங்க உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா ப்ரொமோஷன் சொல்லலாம், அல்லது உத்தியோகம் கிடைக்கலன்னா உங்களுக்கு கிடைக்கலாம், பணம் அதிகமாகலாம், லாபம் அதிகமாகலாம், புது நம்பர்கள் கிடைக்கலாம், கூட்டாளிகள் கிடைக்கலாம், மனைவியோட நல்லா இருக்கலாம், தொழில் விருத்தி இருக்கலாம், தொழில் லாபம் அதிகமாக கிடைக்கலாம். இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீம் வெற்றியை நோக்கிய உங்களுடைய பயணம் வந்து இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். அறிவும் திறமையும் ஜெயிக்கலாம். அப்போ இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள்ங்கிறது மிகச்சிறந்த ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த மிதுன ராசிக்கு. என்ன மெயின் ரீசன்னா, மூணுல சனிங்கிறதே ஒரு கிரேட்டான ஒரு யோகம், எக்ஸ்ட்ராடனரியான யோகம் நம்ம சொல்லலாம். அப்போ ஒரு எக்ஸ்ட்ராடனரியான யோகத்தை நோக்கிய ஒரு பயணத்தில் இந்த நாற்பத்தொன்பது நாட்கள் நீங்கள் புதிதாக பிறந்தது போல் இருக்கும். எதனாலனா இது வரைக்கும் ஆறாம் வீட்டில் இருந்த குரு வந்து உங்களுக்கு தினசரி வாழ்க்கை அவுட் ஆஃப் கண்ட்ரோல் வச்சிருந்திருப்பான். இப்போ தினசரி வாழ்க்கை உங்க கட்டுக்குள்ளார் வந்துருது பதினாறு அக்டோபர் பதினெட்டு அக்டோபர்லேருந்து. So great forty nine days enjoy மகர ராசி நண்பர்களே. இப்போ அடுத்த பலனுக்கு போகிறோம். இந்த பலன் என்னன்னா, உங்களுக்கு மிதுன் ராசிக்கு குரு வந்துட்டார். வந்து புனர்வருஷம் மூன்றாவது பாசத்தில் ரெண்டாவது பாசத்தில் ஐம்பது ஐம்பத்தி நான்கு நாட்கள் தொடர்ந்து இருக்கிறார். இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள்ல முதல் இருபத்தி ஒன்பது நாட்கள் மிதுன ராசியில குரு வக்கரம், அதே மிதுன ராசியில் நவாம்சத்திலும் இருக்கார். இதற்கு பேர் வர்க்கோர்த்தம யோகம், இருபத்தி ஒன்பது நாட்கள். அதன் பிறகு புனர்வருஷம் இரண்டாவது பாசத்துல குரு வரும்போது நவாம்சத்துல குரு வந்து ரிஷப ராசிக்கு வந்துடுறார். ரிஷப ராசியில இருபத்தி ஆறு நாட்கள் உங்களுடைய ஐந்தாம் வீடு லாபஸ்தானத்தை குரு பார்க்கறான். அப்ப என்ன அர்த்தம்னா, வர்க்கோர்த்தம யோக இருபத்தி ஒன்பது நாட்கள், அடுத்து ஐந்தாம் வீட்டுல குரு இருபத்தி ஆறு நாட்கள் நவாம்சத்துல. அப்ப எக்ஸலண்டான ஐம்பத்தி ஐந்து நாட்கள்னு சொல்லலாம். அப்ப இந்த காலம் எப்படி இருக்குன்னு அப்படி உங்களுக்கு பலனா சொல்ல மாதிரி இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள். இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள்ல உங்களுடைய கடன், கவலை, நோய், எதிரி, பிரச்சனை, வம்பு வழக்குகள் முழு கட்டுக்குள்ளார வருது. அடுத்த பாயிண்ட், உடம்புக்கு மனசுக்கு ஒன்றும் பயம் வேண்டாம். ஏன்னா குரு ஆறாம் வீட்டில் வக்கரமா இருக்கிறனால நோய் நொடி, கவலை, எதிரி, நோய் நொடி உங்களுடைய உடம்பை மனசை தாக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் நடக்காது. இதற்கடுத்த பாயிண்ட், குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, இது பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு வசதி கொடுத்துருவார். சந்தோஷம் ஓகே, ஃபைன் எனஃப். உங்களுடைய குழந்தைகள், சுபகாரியங்கள், சுபவிருத்தி மிக அருமை. தங்குதடையற்ற வாழ்க்கை கிடைக்கும். பியூட்டிஃபுல்லான தொழிலும் தொழிலாகவும் அமையும். தொழிலில் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோட் ஆகலாம், இடம் மாறலாம். நான் ஜாப் பற்றி பேசுகிறோம். இதே இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பார்ட்னர்ஸ் கிடைக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடைக்கலாம். வாழ்க்கை விருத்தி மிகவும் அருமையாக இருக்கும் தொழிலில். Throughout the world communication, travelling நல்லா இருக்கும். கடன் வாங்கவும் கடன் கொடுக்கவும் ரிஸ்க் எடுக்கவும் இது உகந்த காலமாக இருக்கும். இப்படி சொல்றதுனால எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் ஜாதகத்திலையும் அப்படி இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா இது it's like a rainy forecasting. மழை வருமா வராதா அப்படின்னு சொல்கிற மாதிரி, அப்படியே மழை வந்துச்சுனாலும் அது உங்களுக்கு பயன்படுமா, எந்த அளவுக்கு பயன்படுது உங்கள் ஜாதகத்தில் போய் பார்க்கணும். ஏன்னா ஜாதகம் வேற, கோச்சார பலன் வேறு. வானத்தில் கிரகம் மாறுறது நம்முடைய மனதை உடலையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, ஆனால் தலைவிதியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாது. இப்போ தலைவிதிக்கும் தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தோட இணைச்சு பார்க்குறது, மகர ராசியில் ஜாதகத்தில் ஐம்பது பர்சன்ட் நல்லா இருந்தால் கூட உங்களால் இரநூறு பர்சன்டேஜ் ஜெயிக்க முடியும் இந்த நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள். அவங்க ஜாதகத்தோட ட்ராவல் பண்ணுங்கள், நல்லா அஸ்ட்ராலஜர் பாருங்கள். இல்லை உங்களுக்கு வந்து முடியலை அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நாம ஜாதகம் பார்ப்போம் ஆஃப்டர் your payment. பியூட்டிஃபுல்லாக நம்மளாம் ஒரு நூற்றம்பது நாட்களுக்கு நல்ல காலம்னு சொல்கிறோம். இந்த நூற்றம்பது நாட்களில் நீங்கள் வந்து ஒரு பத்து மடங்கு ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒரு அஞ்சு வருஷம் வாழ்க்கையை வாழ்கிற சா மூணு வருஷம் அஞ்சு வருஷம் வாழ்க்கையை வாழ்கிற சான்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் பத்து மடங்கு ட்ரை பண்ணால் மூணு மடங்கு நாலு மடங்கு பார்க்கலாம்ல, வாழ்க்கை அடையலாம்ல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஃபைன் நம்ம அடுத்த பார்ட்டுக்கு போகிறோம். இதில் இந்த ரெண்டாவது பார்ட்டில் கண்டிப்பாக தொழில் விருத்தி, தொழில் வெற்றி, பார்ட்னர்ஸோட அருமையாக இருக்குது, சுபகாரியங்கள், சுபவிருத்தின்னு போயிடுச்சு. இப்போ நாம தேர்டு பார்ட்டுக்கு நான் போகிறேன். தேர்டு பார்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் நம்மள எப்பொழுதும் உங்களுக்கு சொல்கிறதா, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். எதனால் சொல்கிறேன்னா, ஆன்மீகம், ஜோதிடம், இது மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்குது, தெய்வ நம்பிக்கை இருக்குது, ஜோதிட நம்பிக்கை இருக்குன்னா மிக தெளிவானதாக இருக்கும் எங்கிட்ட இருந்து வரக்கூடிய வீடியோக்கள். எப்படி சாமி கும்பிடுறது? உதாரணத்துக்கு முருகனை விட பழனி முருகன், திருச்செந்தூர் முருகன், இந்த இரண்டு முருகன் ஸ்தலத்தை விட வேகமாக வெற்றியடை செய்யக்கூடிய கடவுள் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. கலியுக வரதன் திருப்பதி பாலாஜி, அலமேலு வெங்கத்தாயார், இவங்களை விட அன்பையும் இன்பத்தையும் பணத்தையும் அறிவையும் சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கிற கடவுள் யாரும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி எந்த கடவுளை கும்பிட்டு எப்படி நம்மளுக்கு தேவையானதை அடையிறதுன்னு எனக்கு தெரியும். அதை என்னால் உங்களுக்கு கைடு பண்ண முடியும். ஸோ என்னோட டிராவல் பண்ணுறது தன்னம்பிக்கை மனத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்னோட டிராவல் பண்ணவங்களை. இப்போ நம்ம அடுத்த பாட்டுக்கு போவோம். இந்த அடுத்த பாட்டில் என்னன்னா, மார்ச் முப்பத்தி சாரி ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு புனர்வருஷம் ஒன்றாவது பாசாரத்துக்கு குரு வரபோது ஆறுல குரு வக்கரம், நம்மளுக்கு நவாம்சத்துல நாலாம் வீட்டில் குரு. அப்ப என்ன அர்த்தம்னா கொஞ்சம் நிம்மதியும் சந்தோஷமும் கம்மியா இருக்கும் இந்த முப்பத்தொன்பது நாட்கள். அதாவது ஜனவரி கடைசி தேதியும் பிப்ரவரி மாதமும் அப் டு மார்ச் முதல் பத்து நாட்களும் இந்த முப்பத்தொன்பது நாட்களும் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் நிம்மதி குறைவாக இருக்கும். அதே டைம்ல தொழில் விருத்தில எந்த கவலையும் வேண்டாம், நல்லா போகும். உடம்பு மனசும் ஓரளவுக்கு பரவாயில்ல. செல்வ செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை அண்டர் கண்ட்ரோல். உங்களால் இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் போன ஐம்பத்தஞ்சு நாட்களுக்கு சமமாகவோ அல்லது எண்பது பர்சன்டேஜோ முயற்சியோட வாழ்க்கை எடுத்துட்டு போகலாம். ரிஸ்க் எடுக்கக்கூடாத முப்பத்தி ஒன்பது நாட்கள். உதாரணத்துக்கு இந்த டைம் நீங்க ரிஸ்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் பறிபோகும். உடல்நல கேடுகள் வரலான்னா வரலாம். அப்ப என்ன அர்த்தம்? இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் தொழிலை கவனிங்க, மனைவியோட ஒற்றுமையா இருங்க, நண்பரோட ஒற்றுமையா இருங்க, பிசினஸ் பார்ட்னர்ஸோட ஒற்றுமையா இருங்க. தொடர்ந்து வாழ்க்கையை அழகா எடுத்து போறதுக்கு என்ன வழின்னு பாருங்க. உங்களால சந்திப்புகள் சரியாக இருக்கும், எடுக்கிற முடியல உங்களால் ஜெயிக்க முடியும், பெயர் புகழ் மரியாதை உங்களுடைய கட்டுக்குள்ள வைத்துக்கொள்ள முடியும். நீங்க என்ன மாதிரி உங்க லைஃப்பை பிளான் பண்றீங்களோ அதே மாதிரி வாழ்க்கையை எடுத்துட்டு போக முடியும். அதே டைம்ல ஒரு ரிஸ்கி ஆக்டிவிட்டிஸ் எடுக்கிறீங்க, ஒரு எதிரிட்ட போராடுறீங்க, ஒரு எதிரியை ஜெயிக்க நினைக்கிறீங்கன்னா அது இதற்கான காலம் அல்ல. இப்போ உதாரணத்துக்கு இப்போ எலெக்ஷன் டைம் நமக்கு இப்போ போயிட்டு இருக்குது. இப்போ இந்த எலெக்ஷன் டைம்ல மகர ராசிக்காரர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த முப்பத்தொன்னு ஜனவரி டு பதினொன்று மார்ச்ல ஒரு பெரிய ரிஸ்க் இல்லாமல் எடுத்துட்டு போறதா ஒரு சரியான வழிகாட்டுதல். அதே டைம்ல பதினெட்டு அக்டோபர் டு முப்பத்தி ஒன்று ஜனவரி, அதான் இந்த வருடத்துடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி ரெண்டரை மாதங்கள், அடுத்த வருஷம் முதல் ஒரு மாதம், மூன்றரை மாதங்களுக்கு ராயல், கடைசி ஒரு மாதம் மீடியம் இந்த மகர ராசி நண்பர்களுக்கு. ஆகிய நண்பர்களே, நம்மளாம் இந்த மாதிரி கோச்சாரத்தை பார்த்துட்டு, அதாவது வானத்தில் கிரகம் எப்படி நகருதுன்னு பார்த்துட்டு ஒரு அறிவுள்ள ஒரு சிந்தனைக்கு வரணும், கவலை இல்லாமல் இருக்கணும். நாம என்னதான் பலன் சொன்னோம்னாலும் உங்களுடைய உங்களுடைய மனது நெகட்டிவ்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் உங்க பையன் குறும்பு பண்றான், உங்க வீட்டில் உங்க பொண்ணு சொன்ன வச்சு கேட்க மாட்டேங்கிறா, அல்லது உங்களுடைய மனைவியுடைய ஒத்துழைப்பு கம்மியா இருக்குது, உங்க அண்ணனோ தம்பியோ உங்களை சரியா ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் உங்கள் மனது யாரு உங்களை நெகட்டிவா ஹேண்டில் பண்றாங்களோ அவங்களை பத்தி மட்டுமே நினைச்சிட்டு இருந்தா அப்ப என்ன ஆயிரும், நம்ம ஜெயிக்க மாட்டோம். இப்போ ஒரு சாப்பாடு சமையல் பண்ணி நம்ம சாப்பிட்ற பொழுது ஒரு கால் ஸ்பூன் உப்பு நம்ம சேர்த்து போட்டோம்னா நம்மளால அந்த சாப்பாட்டை சாப்பிட முடியாது. வாழ்க்கையோட வெற்றியும் அப்படிதான். அப்போ நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னா நீங்கள் சஞ்சலம் இல்லாமல் திட்டமிடுங்கள். சும்மா ஒரு ஆறு மாசத்துல நீங்கள் ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு, நாலு மடங்கு கூட ஜெயிச்சிடலாம். அதன் பிறகு உங்கள் மகனையோ உங்களுடைய மகளையோ உங்களுடைய மனைவியோ சகோதரர்களை சரி செய்து கொள்ளலாம். கொஞ்ச நாளைக்கு துன்பத்தை மறந்துருங்க. எந்த இடத்துல உங்களுடைய வலி உட்கார்ந்துட்டு இருக்குதோ அந்த இடத்தை நீங்கள் சிந்திக்க கூடாது. இதெல்லாம் தான் இந்த கோச்சார பலனை ஜெயிக்க வைக்கும். நிறைய பேர் அந்த ஜாதக பலனுக்கும் கோச்சார பலனுக்கும் மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறது ஒரு காரணம். இன்னொன்று, நான் சொல்றது உங்களுக்கு பலிக்க மாட்டேன்னா உங்களுடைய மைண்டு எங்க இருக்குதோ அங்கே தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் ஆல்ரெடி கவலையிலையும் போட்டியிலையும் வருத்தத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் மனது அங்கே தான் இருக்குது. நீங்கள் எங்க இருக்கிறீங்களோ அங்கே தானே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அப்போ நான் சொல்ற பலன் உங்களுடைய ஆழ் மனதுக்கு போகாது. ஆழ் மனதுக்கு போகணும்னா நீங்கள் நிம்மதியாக, தைரியமாக, சந்தோஷமா இருந்து இதை நம்புங்கள், நீங்கள் வெற்றி அடையலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கைடன்ஸ் வேணும், தியானம் கற்றுக்கணும், பெருசாக ஜெயிக்கணும்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் கைட் பண்ணுறேன். இந்த நூ நூற்றி நாற்பத்தி மூன்று நாட்களில் கடைசி முப்பத்தி ஒன்பது நாட்களை தவிர முதல் மூன்று மாதம் எக்ஸலண்ட், we can try, நல்லா போகலாம். அதன் பிறகு நெக்ஸ்ட் இயரில் நல்லா இருக்கீங்க. நெக்ஸ்ட் இயர் ஜூனுக்கு பிறகு அவங்க கரெக்டாக பிளான் பண்ணி அடித்தோம்னா அடுத்த ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு மகராசிக்கு நல்லா இருக்கு. நன்றி நண்பர்களே.